திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று பன்னிரண்டு. அதிகாரம் கேள்வி. சாக்ரடீஸ் கிமு முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்த ஒரு தத்துவ ஞானியாவார். சாக்ரடீஸ் சிறுவனாக இருந்தபோதே கேள்விகள் கேட்கும் வழக்கத்தை கொண்டிருந்தவர். எதை பற்றியும் கேள்வி கேட்டு அது பற்றிய உண்மையை அறிந்து கொள்வதே சாக்ரட்டிஸினுடைய வழக்கமாகும். நீதி, நியாயம், ஆத்மா, கடவுள், சமூகம், அரசு, வழக்கம் என எல்லாவற்றையும் தனது கேள்வியினுடைய ஆய்வுக்கு உட்படுத்தியவர் சாக்ரடீஸ். பொது இடங்களில் மக்களை சந்திப்பதிலும் அவர்களோடு உரையாடுவதிலுமே அவர் அதிக நேரங்களை செலவிட்டார். ஆனால் மற்றவர்கள் சாக்ரட்டிஸிடம் கேள்வி கேட்டால் அதற்கு நேரடியாக பதிலளிக்காமல் சாக்ரடீஸ் ஒரு கேள்வி எழுப்புவார். ஏதாவது ஒரு பிரச்சனையை மையமாக கொண்டு மக்களிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவர்களிடமிருந்தே பதிலை கேட்டு அந்த பிரச்சனையை எழுப்பியவர்களே காரணத்தை புரிந்து கொள்ளுமாறு செய்வதுதான் சாக்ரட்டிஸினுடைய தனித்தன்மை. பிரச்சனையின் காரணத்தை தமது கேள்வியின் மூலம் உணரச் செய்த சாக்ரடீஸ் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கும் கேள்விகளையே கேட்டார். இதுபோன்ற செயல்களால் பொதுமக்கள் தெளிவு பெற்றனர், பிரச்சனைகளை புரிந்தனர், அதற்கான காரணத்தையும் அறிந்தனர். அதை போக்குவதற்கு செய்ய வேண்டியவற்றையும் அவர்கள் உணர்ந்தனர். இதனால் ஏதென்ஸ் மக்கள் தங்களுக்கு ஏற்படும் சிக்கல்களுக்கெல்லாம் சாக்ரட்டிஸிடம் சென்றால் தெளிவு கிடைக்கும் என்று நம்பினர். சாக்ரட்டிஸின் எழுத்துக்களும் சொற்பொழிவுகளும் மக்களை சிந்திக்க வைத்தது, செயல்களில் ஈடுபடவும் அவர்களை தூண்டியது. சாக்ரட்டிஸின் இந்த கேள்வி கேட்கும் முறை ஏதென்ஸ் நகர இளைஞர்களை கவர்ந்தது. சாக்ரடீஸ் இருக்கும் இடங்களெல்லாம் ஒரு இளைஞர் கூட்டம் அவரை சூழ்ந்தே இருக்கும். சில சமயங்களில் பசி அவரது காதை அடைக்கும் போதுதான் உணவு அருந்தவே அவர் செல்வார். கேள்வி செல்வமாகிய உணவு செவிக்கு இல்லாத பொழுது உடலை பாதுகாப்பதற்கு சிறிது வயிற்றுக்கும் உணவு தரப்படும் என்பதை செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உடம்பினை வளர்க்க உணவு, அறிவினை வளர்ப்பது கேள்வி.